செல்ல குழந்தையே, இந்த தாயானவள் என்னை மதித்து என் வாக்கினை நீ கேட்கும் பட்சத்தில் உன் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். எதையுமே விளையாட்டாக நினைத்து என் பிள்ளை நீ கடந்து விடாதே. இன்று இந்த நல்ல நாளில் நான் உனக்கு ஒரு பேரதிசயத்தை நடத்தி தருவேன் என்று உனக்கு வாக்குறுதி கொடுத்து நிச்சயமாக நான் அதிலிருந்து மீறப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா அற்புதங்களையும் முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற இந்த வராகி எப்போதுமே உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் உறுதி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்க கூடாது. யார் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து விட வேண்டும். யார் இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதையும் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாகவும் நான் நிறைந்திருக்க செய்கிறேன். கடந்து வந்த காலங்கள் உனக்கு கொடுத்திட்ட அனுபவங்கள் என்று இவை எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி இனிமேல் நீ பெறக்கூடிய மிக பெரிய வெற்றிக்கு உறக்கமாக போகின்ற உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையினால் இன்று இந்த வராகி என்னை நீ மதித்து இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றாய். என் குழந்தையை உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது, இல்லை என்பதையும் நீ புரிந்து கொண்டேன் அல்லவா? எதையுமே மனதார நீ நினைத்து விட்டால் அதை நீ சாதிக்காமல் போகவில்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் நீ நினைத்தால் அதுதான் வசமாகிறது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாகும் எதுவாகும் என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கும்போது அதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் நீ வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. எந்த இடத்தில் உனக்கு தயக்கம் வந்தாலும், எந்த இடத்தில் உனக்கு மனதிற்குள் கலக்கம் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி தூரே எறிந்துவிட்டு உனக்கு வேண்டியது உன் மனது கேட்பதும் நிச்சயமாகவும் உறுதியாகவும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீ முழு மனமகிழ்ச்சியோடு முன்னெடுத்து வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்க வேண்டும் என்பது, அது அப்படி இருக்கும்போது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையை தெளிவாக நாம் யோசிக்கும் போது சில விஷயங்கள் நம்மையே இக்கட்டான சூழ்நிலையில் திரும்பிவிடும்.
அப்படி இருக்கின்ற இந்த நிலை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் கண்டு கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்னை சிலையாக நினைப்பவருக்கு கற்சிலையாகவும், உயிராக நினைப்பவர்களுக்கு உயிராகவும் நான் எப்போதும் தெரிவேன். உன் முன்னால் நான் நின்று கொண்டு நான் உனக்கென தர நினைக்கின்ற இந்த வெற்றிகளை நீ எப்போதுமே சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எப்போதுமே இந்த வாழ்க்கையில் சரியாக உனக்கு கிடைத்திட்ட நல்ல நேரம் நீ ஏற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, எல்லாம் வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும். அது அப்போதெல்லாம் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு நீ முன்னே வந்திருக்கின்றாய் அல்லவா? இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்லி நீ முன்னேறி வந்திருக்கின்றாய். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் அனைத்தும் இங்கு நல்லபடியாக நடத்த முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை அனைத்து மாற்றங்களையும் நிச்சயமாக உறுதியாக கொண்டு வந்து விட முடியும். எதையும் கடந்து உன்னால் நிற்கின்ற இந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ உறுதியாக நம்பிவிட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை விடவும் நிச்சயமாக சிறப்பான ஒரு வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, உன்னால் எதுவெல்லாம் நீ முடியாது என்று சொன்னாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக நடத்தியிருக்கிறாய் என்பதையும் எப்போதும் உணர்ந்திருக்கின்றாயா? ஆரம்பத்தில் இதை பார்த்து நாம் எல்லாம் சொன்னோம் என்று இப்போது அதுவெல்லாம் உனக்கு ஒன்றுமில்லாததான ஒரு விஷயமாக மாறி இருக்கின்றது. இப்போது இதுவெல்லாம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு வகையிலும் துன்பத்தை கொடுக்காத ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. நடந்ததெல்லாம் முடிந்ததாகவும் எல்லாம் முடிந்ததாகவும் நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவும் என்றும் உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கும். மனது தெளிவாக எதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் கடந்து எப்போதும் நீ விரும்பியது போல உனக்கான மகிழ்ச்சியோடு நீ வாழத்தான் வேண்டும். யாரும் இங்கே உன் வாழ்க்கையில் இடையில் வந்து நிற்பதற்கு நிச்சயமாக துணிச்சலோடு இருக்கவில்லை. வேண்டுமென்றே உனக்கு காயங்களை கொடுக்கத்தானே இருக்கிறார்களே தவிர உன்னுடைய வாழ்க்கையும் நீ வாழ்கின்ற முறையும் உன்னுடைய சமாளிக்கின்ற திறமையும் கண்டு இவர்கள் பொறாமைதான் படுகின்றார்களே தவிர நிச்சயமாக ஒருபோதும் உன்னை பாராட்ட முன் வருவது கிடையாது.
எப்போதும் நம்மோடு இருக்கின்ற ஒருவரை நான் பாராட்டுகின்றோமோ அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஊக்கப்படுத்தி அடுத்த நிலைக்கு அவர்களை அழைத்து செல்கின்றோமோ அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல புண்ணியங்களை செய்தவர்கள் என்று பெயர். என் அன்பு குழந்தையே, என்னதான் நடந்தாலும் அந்த இடத்தில்தான் மனதை விட்டு கொடுக்காமல் தனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தன் மனதை இழந்து எதை பெற வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு நீ வெளியேறுகின்ற ஒரு குழந்தை அல்லவா? அப்படி இருப்பதனால்தான் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சுற்றி எத்தனை விஷயங்கள் வந்திருந்தாலும் இவை எல்லாவற்றையும் அவ்வளவு துணிச்சலோடு எதிர்கொள்கின்றாய். இதையெல்லாம் மிக சுலபமாக நீ எதிர்கொண்டு வருவாயானால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையும் அந்த தைரியமும் நான் இங்கு முன்னே நிற்கின்றது. என் குழந்தையே, யாரும் யார் வாழ்க்கையிலும் இங்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது. யாரும் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு எப்படிப்பட்ட துன்பங்களையும் கொடுத்துவிட முடியாது. ஆனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் உன்னுடைய வெற்றியை உன்னால் உறுதியாக பெற முடியும். உன்னுடைய சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட முடியும். என் தங்க பிள்ளையே, என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லி நீ எடுத்து வைத்த முதலடி இன்று இந்த அளவில் உன்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் அடைய வேண்டும் என்றாலும் இடையில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள் எந்த விதமான பிரிவுகள் என்று சொல்லி மனதை ரணமாக்கிவிட்டது. அப்படி உன்னுடைய மனதை ரணமாக்கி இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனது சரியான புரிதல் இல்லாமல் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு வெற்றியை கிடைக்கும். அது உனக்கே பேரதிசயமாக தோன்றும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சத்தியமே இல்லை என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட உனக்கு சத்தியமாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது உன்னை நல்வழிப்படுத்திட நாளும் நாறுவேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையை, எதற்கும் துணிந்து துணிச்சலை காட்டுகின்ற இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு மிகுதியான துணிச்சலை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இனியும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை காத்து கிடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலை தடுமாறி நின்ற போது இந்த வாழ்க்கையின் பல தடுமாற்றங்கள் நிச்சயமாக என் பிள்ளை எப்போதும் உன்னை சந்தோஷப்படுத்தவில்லை, எப்போதும் உன்னை சிந்திக்க வைத்திருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் இது கிடைத்து விட்டதே என்று துள்ளி குதிக்காமல் இது கிடைத்திருக்கிறது என்றால் இதை நிச்சயமாக நிலைத்திருக்க செய்ய நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய யோசனையாக இருக்கின்றதல்லவா? அப்படி யோசிக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியான மனநிலையோடு இனி என் பிள்ளை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் மறதி என்பது எல்லோருக்கும் வேண்டும். அப்படி இருந்தால் என் பிள்ளை மட்டும்தான் ஒரு சில பிரச்சனையிலிருந்து நம்மால் எளிதாக மீண்டு வர முடியும். இனி உன் வாழ்க்கையில் எதற்கும் கலங்காதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன். உன்னை கை கொடுத்து தூக்கி நிறுத்த, உன்னை வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க என்னாலும் ஒரு மிகப்பெரிய அதிசயம் போல் நான் உன் வாழ்க்கையில் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு சிந்தனைகளும் ஒருவர் ஒருவர் என்னிடம் கேட்கும் போது எல்லாமாக இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதையும் என்கின்ற வாக்குறுதியையும் நான் கொடுத்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து உன் வெற்றியை உன் வாழ்க்கையில் பதிவு செய்து கொண்டிருக்க வேண்டும். இன்று இந்த நல்ல நாளில் தெய்வத்தின் அன்பு என் பிள்ளைக்கு அதிசயம் நடப்பது ஒன்று ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் பொதுவாகவே மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இருக்கின்ற மனிதர்கள் என்ன நினைத்தாலும் அது சரியாக நடத்தி கொடுக்கக்கூடியது இந்த வராகி அம்மா என்பதை மறந்து விடாதே. உன்னோடு உன் தெய்வங்கள் எல்லாம் வலம் வரும்போது எதுவும் உனக்கு குறை இருந்தால் எந்த நேரத்திலும் உன்னை மகிழ்ச்சியாக எப்போதுமே வைத்திருக்க உன் அம்மா என்னால் முடியும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, நாம் சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளெல்லாம் நிச்சயமாக உணர்ந்தவள். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொண்டவள். உன்னை நிலை தடுமாற நினைக்கின்ற மனம் தடுமாற செய்யாமல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா நல்ல விஷயங்களும் உறுதியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுப்பவள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, யாருக்கும் இங்கு யாருக்கும் எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்லவா? யார் என்ன நடக்கிறது கஷ்டங்களில் அவ்வளவு சுலபமாக யாரும் தலையிடுவதல்ல. இனி உனக்கே உனக்காக நான் வருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாம் உனக்கான அதிசயங்களை நான் நடத்தி தருவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று என் பிள்ளை நீ நினைத்து இந்த வாழ்க்கை உனக்கு துளிர்ந்தது. உனக்குள் இருக்கின்ற எல்லா நம்பிக்கையும் வெளிக்கொண்டு வந்ததுதான் உன்னை சுற்றி சுற்றி வந்து உன்னால் முடியும் என்கின்ற உணர்வையும் உனக்கு கொடுத்ததல்லவா? உன்னை விட இங்கு யாரும் உயர்ந்தவரல்ல. உன்னிடத்தில் சொல்லி சென்றது. இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நீ உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக இன்று என் பிள்ளை நீ இந்த நல்ல நாளில் நான் உன் வாழ்க்கையில் துணையாக நிற்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இனி எந்த நேரத்திலும் நான் இருப்பது போல என் பிள்ளை நீ என்னை நினைத்து உன் வாழ்க்கைக்குள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக சரியாக எல்லாவற்றையும் செய்ய தொடங்கு. உனக்கு வெற்றி என்ற ஒன்று எந்த நேரத்திலும் கிடைக்காமல் போகாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இப்போது நீ உன் வெற்றிக்கு அருகாமையில் நின்று கொண்டு உன் அம்மா என்னை பார்த்து என் பிள்ளை நன்றி சொல்வாய் அல்லவா? அதுபோல உன்னுடைய இது போன்ற நேர்மையான மனதிற்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இனி நிச்சயமாக வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவின் ஆசை. என்றும் உனக்கான உண்மைகள் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் என்றும் உனக்காக நல்லதை நடக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும் என்று உன் வராகி அம்மா உனக்கு பேரதிசயத்தையும் கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ உணர்ந்து புரிந்து கொண்டால் போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.